Welcome back to Jegavaishu Boutique. இந்த இந்த ஒரு ட்ரெஸ்ஸுக்காக தீபாவளிக்கு முன்னாடி ஆர்டர் போட்டு பத்து நாள் டைம் எடுத்துக்கிட்டு அவ்வளோ திட்டு வாங்கிக்கிட்டு, சிஸ்டர் இவ்வளோ தூரம் வெயிட் பண்ணிட்டீங்களே, எனக்காக இந்த ரெண்டு நாள் மட்டும் வெயிட் பண்ணுங்க, ரெண்டு நாள் மட்டும் வெயிட் பண்ணுங்க சொல்லி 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 சிஸ்டர் இந்த ட்ரெஸ் வந்துருச்சு. சேம் அந்த சராரா ட்ரெஸ் தான். ஸோ சூப்பரான ஒரு நான் வந்து ஃபஸ்ட் டைம் வந்து அந்த மாதிரி நான் வந்து வேர் பண்ணியிருந்தேன். ஸோ ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் வேணால் அந்த ஃபோட்டோ இங்கே வைக்கிறேன், பார்த்துக்கோங்க. இப்போ தான் கொண்டு வந்திருக்காங்க. சிஸ்டர் வெயிட் பண்ணாதீங்க, இந்த இதுக்கு சீக்கிரம் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு என்ன சைஸ் வேணாலும் சரி நம்மக்கிட்ட ஆர்டர் பண்ணிக்கலாம், சரிங்களா? லைவ் வந்து நம்ம ரெகுலராக நம்ம வந்து லைவ் போட்டுட்ருக்கோம், சரிங்களா? ஸோ யாரும் மிஸ் பண்ணாதீங்க. நிறைய ஆஃபர்ஸ்லாம் கொடுத்துட்ருக்கேன். கரெக்டாக நான் ரெண்டு மணிக்கு மேலே தான் லைவில் வந்துட்டுருக்கேன். ஸோ டைம் இருக்க மாட்டேது ஒவ்வொரு நேரம், அதனால தான் கொஞ்சம் லேட்டாக வந்துட்டுருக்கேன். கண்டிப்பாக வந்து ரெண்டு மணிக்கு மேலே எப்போனாலும் லைவ் வருவேன். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து அந்த ஒரு நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு கரெக்டாக உங்களுக்கு காட்டும். உங்களுக்கு ச நீங்கள் சப்போஸ் நீங்கள் லைவ் வரலன்னா அதை நான் வந்து நான் ஷே ஷேர் பண்ணி விட்டுருவேன். நீங்கள் அதை நீங்கள் வந்துக்கலாம், சரிங்களா? அப்போ நீங்கள் பார்த்துக்கலாம். வந்துருச்சு. அப்பா இந்த பேக்குக்கே வெயிட்டை போட்டிருப்பானே சிஸ்டர். வந்துருச்சுப்பா, வந்துருச்சு. சராரா சராரா என்னென்ன சைஸ் போட்டிருக்கான்னு அது வேற தெரியலையே. இதுதாங்க பேக்கிங் பார்த்தீங்களா எப்படி பண்ணியிருக்கிறாங்க பார்த்தீங்களா? சராரா ட்ரெஸ். ஸோ வைஷுக்காக நான் வாங்கி நான் போட்டுக்கிட்டேன். சப்போஸ் நீங்கள் அம்மாவும் பொண்ணும் ஒரே சைஸில் இருந்தீங்கன்னா ஒன்று வாங்கிக்கோங்க போதும். ஆளுக்கு ஒவ்வொன்றா போட்டுக்கோங்க, ஒரு நாளைக்கு போட்டுக்கோங்க.
ஃபங்க்ஷனுக்கு அம்மா, ஒரு ஃபங்க்ஷனுக்கு பொண்ணு.
ஆமாம், ரெண்டு பேரும் போட்டுக்கோங்க. இல்லை நீங்கள் சேமாக போடணும்னா நீங்கள் ரெண்டு பேரும் சேமாக கூட நீங்கள் எடுத்து வச்சுக்கலாம், சரிங்களா? சைஸ் என்னன்னு பார்த்துட்றேன். இது சேம் என்னோட சைஸ்ன்னு நினைக்கிறேன் சிஸ்டர், எல் சைஸ். நிற்கட்டுமா? இது வந்து ஒரு ஸ்கர்ட் வந்துடும், சரிங்களா? சராரா ட்ரெஸ். எவ்வளோ நாள் வெயிட் பண்ணியிருப்பீங்க இந்த ஒரு ட்ரெஸ்க்காக? நானுமே அவ்வளோ வெயிட் பண்ணேன் இந்த ஒரு ட்ரெஸ்க்காக. இது சூப்பரான ஒரு குவாலிட்டி. உள்ளே பாருங்க எத்தனை துணி இருக்குன்னு பார்த்துடலாம். ஒன்று ரெண்டு ரெண்டு தான் கொடுத்துருக்காங்க. பட் சூப்பராக இருக்குது, பார்த்துக்கோங்க. இப்படி தான் இருக்கும். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா எலாஸ்டிக் கிட்ட வந்துங்க சிஸ்டர். எலாஸ்டிக் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு வந்து சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எலாஸ்டிக் கொடுத்துருக்காங்க பின்பக்கம். இது பார்த்தீங்கன்னா முன் பக்கமாக இருக்கும், சரிங்களா? ஸோ எலாஸ்டிக் இருக்குது, சரிங்களா? ஸ்கர்ட்டு சூப்பராக இருக்குங்க. அதில் பார்த்தீங்கன்னா இது வந்து மேலே வந்து உங்களுக்கு ஒரு ட்ரெஸ் மேலே வந்துடும், சரிங்களா?
வாங்கிடுங்க. பார்த்தீங்கன்னா இது வந்து மேலே ஒரு டாப் வந்துடும். சரிங்களா? ஸோ மேலே ஒரு டாப் வந்து இதோடைய டிசைன் பார்த்துக்கோங்க. கிட்ட வந்து காட்டுங்க சிஸ்டர், எம்ப்ராய்டரியில் ஃபுல்லாக காட்டுங்க. இந்த டிசைன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். சூப்பர்பாக இருக்கும். சரிங்களா? ஸோ இப்படி தாங்க இருக்கும். உங்கள் சென்டரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஓப்பன் விட்டுருப்பாங்க. சரிங்களா? சென்டரில் வந்து ஓப்பன் இருக்கும். சேம் இப்படி தான் இருக்கும். பேக் சைடு பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும். நல்லா உங்களுக்கு வந்து இறக்கி வச்சுருப்பாங்க. பட் not கூட கொடுத்துருக்காங்க. சரிங்களா? நாட் கொடுத்துருக்காங்க. எனக்கு கரெக்டாக இருந்துச்சுங்க. எனக்கு அப்படியே ஃபிட்டாக அப்படியே எனக்கே தைச்ச மாதிரி இருந்தது. எல் சைஸு. சரிங்களா? சப்போஸ் வந்து என்னோட உடம்பு சைஸில் யாராவது இருந்தீங்கன்னா உங்களுக்கு எல் சைஸே ஓகேவாக இருக்கும். சரிங்க. ஏன்னா எனக்கு கரெக்டாக இருந்துச்சு, அதுக்காக சொல்கிறேன். அதாவது என்னோட சைஸில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு எல் சைஸே போதும். சரிங்களா? ஸ்கர்ட்டுமே கரெக்டாக இருந்தது. வச்சு காட்டிடுறேன். கொஞ்சம் கொஞ்சம் பெருசாக இருந்துச்சு, அப்படி தான் போடணும். சரிங்களா? ரொம்ப மேலே தூக்கி போடக்கூடாது. ஸோ இப்படி தான் இருக்கும். சரிங்களா? ஷால் பார்த்தீங்கன்னா ஷால் சூப்பராக இருக்குங்க. நல்லா உங்களுக்கு ஒரு கட் ஒர்க்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இல்லை, அதாவது இது ஃபுல் அண்ட் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஒரு சீக்வன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா எம்ப்ராய்ட்ரி. சரிங்களா? சீக்வன்ஸ்லேயே கொடுத்துருப்பாங்க உங்களுக்கு கட் ஒர்க் டிசைன். ஓகேங்களா? சரிங்களா? இப்படி தான் கொடுத்துருப்பாங்க. அவங்களுடைய சால் ஃபுல்லாக உங்களுக்கு இப்படி தான் இருக்கும். நல்லா பெரிய சால் தாங்க. இப்போ ஒன் சைடு போட்டால் கூட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்படி தான் இருக்கும். நல்லா உங்களுக்கு ஒரு பிக் சால் கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்கள். ஓகேங்களா? சிங்கிள் ஃபீட்டில் போட்டுக்கலாம், சூப்பராக இருக்கும். ஓகே, ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் ஃபஸ்ட்டு போட்டோம், அதே தானே போட்டோம். ஆ, கரெக்டாக சொல்லியிருக்கிறேன். தௌசண்ட் டூ ஹண்ட்ரட். சரிங்களா? ஆயிரத்தி இரநூறுவா மட்டுமே. நம்பர் நான் கீழே கொடுத்துருக்கேன். நீங்கள் வாட்ஸ்அப்பில் நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். என்னென்ன சைஸ் இருக்குன்னு சொல்லிட்டுருங்க. எல் இருக்கும், எல் இருக்கும், எம் இருக்கும், எஸ் ஆ எல் எம் எக்ஸ்எல் இருக்குது, டபுள் எக்ஸ்எல் இருக்குது. அதுக்கு மேலே நீங்கள் சைஸில் இருந்தால் கூட நீங்கள் எனக்கு சொல்லுங்கள். கண்டிப்பாக நம்ம சைடில் இருந்தால் கண்டிப்பாக நான் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறேன். சரிங்களா? ஸோ இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா ப்ரீ புக்கிங் வேறு எடுத்துகிட்டு இருக்கோம் சிஸ்டர். இது எல்லாமே pre booking orders, only pre booking orders மட்டுமே. இது எல்லாமே பார்த்துக்கோங்க சிஸ்டர். யாரெல்லாம் என்ன திட்டினீங்களோ இதுக்கப்புறம் திட்டாதீங்க, கொண்டு வந்துட்டேன். ஸோ சைஸ் மட்டும் பார்த்துக்கிறேன். இப்போ என்னென்ன சைஸ் வந்திருக்குன்னு பார்த்துக்கிறேன். அது வேற பயமாக இருக்கு, திட்டிடுவாங்களே. இது எக்ஸல் பார்த்துக்கோங்க சிஸ்டர். ஏன்னா எடுத்து தனித்தனியாக போட வேணாம், குழம்பி போயிடும். எக்ஸல் சைஸ் சிஸ்டர் இது. வனிதாக்கா இது எக்ஸலு சைஸ் மட்டும் மாற்றாமல் பார்த்துக்கோங்க சிஸ்டர். அப்போ தான் உங்களுக்கு எடுத்து ஒர்க் பண்ணும்போது எம் சைஸ் இருக்குது அக்கா. இது எல்லாமே சைஸ் வாரியாக இருக்குது, அதான் நீங்கள் பார்த்து பிரிச்சுக்கோங்க. உங்களுக்கு இது அதான் நீங்கள் வச்சுக்கோங்க. எக்ஸல்னால் இங்கே தான் இருக்கும், எம்னா இங்கே தான் இருக்கும்னு வச்சுக்கோங்க. இது வந்து எம் சைஸ்க்கா. இந்த மாதிரி ஒவ்வொரு சைஸ் இருக்கும் பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி இருக்கும் எக்ஸல்லு. அப்போ இது வந்து எக்ஸல் சைஸ். அவ்வளோதாக்கா, அது சொல்ல தான்.
ஆ, சீக்கிரம் பார்த்து எங்கெங்க
ஆமாக்கா, எம் சைஸ் இந்த அந்த மாதிரி மேலே ஒட்டியிருக்கான்.
ஓட்டிருக்காங்க.
இது எல்லாமே எம்முக்கா.
சரி, நான் வச்சுக்கிறேன்.
இந்த மாதிரி எல் இருக்கும், அந்த மாதிரி ஒவ்வொரு சைஸில் இருக்கும். பார்த்து ஓ- ஓரமாக வச்சுக்கோங்க. அதை மட்டும் எடுத்து டக்குன்னு கொடுத்துருங்க. சப்போஸ் நீங்கள் போடும்போது நீங்கள் சைஸ் பார்த்துக்கோங்க. பின்னாடி பார்த்துட்டிங்கன்னா அப்படி போட்டுக்கோங்க. அவ்வளோதாக்கா. பிரிச்சது L size, L size, L சைஸ்க்கு அது அதில் எல் போட்டிருக்கு.
இதை போட்டுரு. எம்
உங்களுக்கு அந்த ஒரு பாக்ஸ்லேயே உங்களுக்கு மேலாகவே போட்டிருப்பாங்க போட்டிருப்பாங்க. எஸ் சைஸ் கூட இருக்குப்பா. எஸ் சைஸ் தான் பார்த்தீங்கன்னா ரொம்ப குட்டி பாப்பாங்களுக்குலாம் போடலாம்.
ஐ, எங்கள் பாப்பா கொண்டு வாங்கி வந்து பாப்பா உங்களுக்கு.
எஸ் சைஸ்னால் என்னை விட, அதாவது நம்ம வயசுக்குள்ள கரெக்டாக இருக்கும்.
ஆ,
உடம்பு உடம்பு கரெக்டாக இருக்கும்.
ஹைட்டு கரெக்டாக இருக்கும் சிஸ்டர்.
ஆமாம், இது ஓப்பனாக பண்ணி பார்த்துடலாம்.
உடம்பு கூட ஹைட்டு ஹைட்டு பாப்பா குள்ளமாக இருக்கிறா ச- நமக்கு.
ஹைட்டு கரெக்டாக இருக்கும். அப்போ இருங்க, பார்த்துடலாம். அப்போ இது எஸ் சைஸு. இது உள்ளே வச்சுருங்க சிஸ்டர். இது எல் சைஸோடது. இது வந்து பார்த்துக்கோங்க.
ஆ, ஓகே. ஆ, கரெக்டாக.
கரெக்டாக இருக்குமா? எனக்கே கரெக்டாக தான் இருக்குங்க. பாருங்க. என்ன ஒன்றுனா இது கரெக்டாக இருக்கும். பட் உங்களுக்கு ஸ்கர்ட்டு உங்களுக்கு சின்னதாக போயிடும். அதனால் பார்த்துக்கோங்க. இது வந்து எஸ் சைஸோடது. உங்கள் பாப்பா கரெக்டாக இருக்கும்.
ஆ
இதுவே கரெக்டாக தான் இருக்குது. இடுப்பு கரெக்டாக இருக்கான்னு நினைக்கிறேங்க.
ஆ, இடுப்புக்கு இடுப்புக்கு ஆமாம். ஆ, கம்மியாக இருக்கு.
இடுப்போட சைஸ் பார்க்கணும் இல்லைங்களா?
ஆமாம் ஆமாம்.
எஸ் சைஸ் இருக்குது, எல் சைஸ் இருக்குது, எக்ஸ்எல் இருக்குது. உங்களுக்கு எல்லா சைஸுமே அவைலபிள், சரிங்களா? ஸோ பட் சிங்கிள் கலர் மட்டும் தான் இப்போதைக்கு போட்டிருக்கேன். இந்த ட்ரெஸ் எல்லாமே ப்ரீ புக்கிங் எடுத்துகிட்டு இருக்கோம். உங்களுக்கு வேணும்னாலும் நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். நம்மளால் அரேஞ்ச் பண்ண முடியும். இதுக்கப்புறம் லேட் ஆகாது. நம்பர் நான் கீழே கொடுத்துருக்கேன், வாட்ஸ்அப் வந்துக்கோங்க. இப்போதைக்கு சிங்கிள் கலர் மட்டும் தான் போட்டிருக்கேன். உங்களுக்கு கலர்ஸ் வேணும், நீங்கள் வந்து வாட்ஸ்அப்பில் வந்து கேளுங்க. நெக்ஸ்ட் வந்து அதை நான் கொண்டு வரக்கு பார்க்குறேன். ஆனால் பட் இப்போதைக்கு பர்பிள் கலர் மட்டும் தான் அவைலபிள், சரிங்களா? ஸோ நம்பர் கீழே இருக்குது, வாட்ஸ்அப் வந்து ஆர்டர் பண்ணிக்கோங்க. எக்ஸ்எல், எஸ்ஸு. நம்ம எஸ் கேட்கல இல்லை சிஸ்டர், பட் போட்டிருக்காரு. டபுள் எக்ஸ்எல், டபுள் எக்ஸ்எல் இருக்கு. கிட்ட கிட்ட வந்துருங்க சிஸ்டர். எக்ஸ்எல் தான் பார்த்துக்கோங்க. டபுள் எக்ஸ்எல் இருக்கு. எக்ஸ்எல். இது ஒரு மாடல்.
சாம்பிள்
பண்ணக்கூடாதுன்றது அவன் நான் பண்ணா.
இது ஒரு மாடல். ஏய், குட்டி ஒன்று கை சிஸ்டர்.
நான் அதை கேன்சல் பண்ணிடுறேம்மா.
இங்க பாருங்க சிஸ்டர், குட்டி கை. என்ன சைஸு? எஸ் சைஸ். எனக்கு பத்தாது. எஸ் சைஸுங்க. எங்க சூப்பராக இருக்குங்க ட்ரெஸ்ஸு. லைட்டாக நீங்கள் உடம்ப விட்டு லைட்டாக ஃபிட் பண்ணிக்கோங்க, பாப்பாங்களுக்கு நல்லா இருக்கும்.
நம்ம அதுல கேட்டோமே இன்னொரு இது
அதுதான் அதுதான் இருக்கு. அது வந்து இது ஷால் போல இருக்கு. இந்த இந்த ட்ரெஸ்ஸோட காம்பினேஷன் எப்படிங்க இருக்கு? இங்கே பாருங்க. இப்படி மேலே போட்டுக்கோங்க. சேம் ப்ரைஸ் தான். இப்படி மேலே போட்டுட்டு எனக்கு நல்லா இருக்கான்னு தெரியல, பட் குட்டி பாப்பாங்களுக்கெல்லாம் அழகா இருக்கும்னு நினைக்கிறேன்.
பாருங்க. சரியா
கண்ணாடியில் பார்த்துட்டு இருக்கேன், இப்படி வரும் மாட்டிருக்கு சிஸ்டர். ஹைட்டு கரெக்டாக இருக்கு. அப்போ நான் குள்ளமாக தான் இருக்கேன். ஹைட்டு கரெக்டாக இருக்குது. ஷாலோட கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு சேம் அதாவது சேம் ரேட்டு தான். சரிங்களா? சேம் ரேட்டு தான். இதில் இப்போதைக்கு சாம்பிள் பீஸ் மாதிரி போட்டிருக்காங்க. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். இப்போதைக்கு மூணே மூணு பீஸ் தான் போட்டிருக்காங்க. பட் உங்களுக்கு பர்பிள் இப்போதைக்கு அவைலபிளாக இருக்குது. இதில் ஒரு மூணு பீஸ் போட்டிருக்கேன். என்னென்ன சைஸ்னால் எக்ஸல் இருக்குது, எல் சைஸ் போட்டிருக்காங்க. அப்போ இது எனக்கு கரெக்டாக இருக்கும். எங்கள் பாப்பாக்கு இது கரெக்டாக இருக்கும்.
மாமா
ஆமாம், நீங்கள் அம்மாவும் பொண்ணும் சேமாக இருந்தீங்கன்னா போட்டு நடந்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். குவாலிட்டி சூப்பராக இருக்குங்க. ஸ்டிச்சிங்லாம் பக்காவாக இருக்குது. லைனிங் கூட கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. சரிங்களா? ஸோ லைனிங் நல்லாவே கொடுத்துருக்காங்க. சரிங்களா? நீங்கள் வந்து இங்கே பாருங்கள், லைனிங் கூட கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? துணி துணி நல்லாவே கெட்டியாக தான் இருக்குது. சரிங்களா? ரொம்ப லேசான துணியோ ஸ்டிச்சிங் பாக் ரொம்ப மோசமாலாம் கிடையாதுங்க. பார்த்துக்கோங்க, ஸ்டிச்சிங் நீங்களே பார்த்துக்கோங்க, நல்லா பண்ணியிருக்காங்க.
கலர் ராயல் ப்ளூ சொல்லுவாங்க, அதுதானே இது?
அதே தான் சிஸ்டர், ஸ்டிச்சிங்லாம் சூப்பராக இருக்குது சிஸ்டர். நீங்கள் வந்து வாங்கினதுக்கப்புறம் நீங்கள் ஒரு லைட் நீங்கள் ஒரு லைன் மட்டும் போட்டுக்கோங்க, மேலே ஒரு தையல் போட்டுக்கோங்க. சரிங்களா? பட் ஸ்டிச்சிங் நல்லா வந்து உங்களுக்கு ஓ ஓவர்லாக்லாம் கொடுத்துருக்காங்க. கிட்ட வந்து காட்டுங்க சிஸ்டர். வந்து ஓவர்லாக் கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. சரிங்களா? கைக்கு மட்டும் இங்கே லைனிங் கிடையாது, பட் இங்கே ஓவர்லாக் கொடுத்துருக்காங்க.
கொஞ்சம் இது ஆ
ஸ்டிச்சிங்கெல்லாம் பக்காவாக இருக்குது. நீங்கள் ஒரே ஒரு தையல் மட்டும் போட்டுக்கோங்க. சரிங்களா? எப்பயுமே ஒரு துணி போடும்போது நீங்கள் தையல் போட்டு போடுங்க. நாட்டு கூட கொடுத்துருக்காங்க. பைப்பிங், இந்த எம்ப்ராய்ட்ரி சூப்பராக இருக்குது. இந்த டிசைன் பாருங்கள். இங்கே வாங்க சிஸ்டர், கிட்ட வந்து காட்டுங்க. இந்த டிசைன் பாருங்க, எம்ப்ராய்டரியிலே கொடுத்துருக்காங்க. சரிங்களா? குட்டியூன் கை,
கை எங்கள் மேடம்க்கு ரொம்ப பிடிச்சி போச்சுப்பா.
குட்டியூன் கை. இது என்னோட எனக்கு செட் ஆகாது. எல் சைஸு. சரி, எல்லுங்கிற எஸ்ஸு வயசு கரெக்டாக இருக்கும். குட்டியூன் கையோ அழகாக இருக்கு.
டூர் போகிறெல்லாம் ஒன்று வாங்கி ஒன்று
அது பேண்ட் ஷர்ட் தான் போட்டு போகணும். சரிங்களா? சேம் வந்து பேக் சைடு உங்களுக்கு இப்படி தான் இருக்கும்.
நல்லா.
சூப்பராக இருக்குது.
பேக்கு நல்லா அழகா லோ வச்சு லென்த்து தெரியாத அளவுக்கு ரெண்டுமே ஒன்றா வைக்கிற மாதிரி வைப்பாங்க.
ஆ நல்லா லோவாக இருக்கும். நல்லா இது கொஞ்சம் மேலே வச்சுருக்காங்க, ரொம்பலாம் இறக்கம் கிடையாது.
இது அழகா மேலே வச்சுட்டாங்க.
சரிங்களா? குழந்தைங்களுக்கு நல்லா மேலே தான் இருக்கும், உங்களுக்கு அசிங்கமாக இருக்காது.
மேலே.
சரிங்களா?
ஆ.
பேக் நல்லா இறக்கமாக வச்சுருக்காங்க. நாட்டு வச்சு கொடுத்து நல்லா சூப்பராக இருக்கும். சேம் ப்ரைஸ் தாங்க, தௌசண்ட் டூ ஹண்ட்ரட்.
ஒரு.
சூப்பரான குவாலிட்டி. நம்பர் கீழே இருக்குது, வாட்ஸ்அப் வந்து ஆர்டர் பண்ணிக்கோங்க. Thank you so much.